அனைவருக்கும் வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சென்ற சுதந்திர தின உரையின் போது சொன்னாரு. ஃப்ரம் சிப்ஸ்லேருந்து ஷிப்ஸ் வரைக்கும், செமிகண்டக்டர் சிப்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கப்பல் வரைக்கும் இந்தியாவிலே தயாரிக்கப்பட வேண்டும், அதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும், உங்களுக்கு அரசாங்கம் உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளிச்சாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குளோபலைசேஷன் ஆயிட்டு இருக்கு, ஒரு அன்சர்டன் வேர்ல்டாக ஆகிட்டு இருக்கு. எப்போ எவன் எதிரி ஆவான்னு தெரியல, எப்போ எந்த ஆப்ல என்ன செட்டிங்ஸ் மாத்துவான்னு தெரியல, என்ன கண்டிஷன் போடுவான்னு தெரியலங்கிற போது இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஆப்ஸ் வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்துட்டே வந்த நிலையில நம்மளுடைய இந்தியாவை சேர்ந்த ஜோஹோ நிறுவனம் கொண்டு வந்த arattai app இப்போது நாடு முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு. Arattai ஆப்புங்கிறது ஒண்ணும் இல்லைங்க, whatsapp மாதிரி அது ஒரு மெசேஜிங் ஆப்பாக இருக்கு. இதை தாண்டி அங்க சேனல்ஸும் கிரியேட் பண்ண முடியுது, மீட்டிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்கு, ஸ்டோரி போடக்கூடிய ஆப்ஷனும் இருக்கு. மோரார்லெஸ் இது whatsapp ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பாக நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆனா இதோட இன்டென்ஷன்ஸ் என்னன்னா, whatsapp இருக்கக்கூடாது, whatsapp அளவுக்கு ஆல்ரெடி வந்துருச்சா arattai app அப்படிங்கிறது கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே இந்த arattai app லான்ச் பண்ணாலுமே இப்போ அது மொமெண்டம் கெயின் பண்ணி ரொம்ப வேகமாக எல்லாராலையும் டவுன்லோட் பண்ணப்பட்டு இருக்கு. இதற்கு மூன்று காரணங்கள் சொல்லலாம். பாயிண்ட் நம்பர் ஒன், அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்பு, ட்ரம்பினுடைய அந்த வரி விதிப்பு தான் ஸ்வதேசி ப்ராடக்ட்ஸ்க்கான புஷ்ஷ ஆரம்பிச்சது. எப்ப வேணா அமெரிக்காக்காரன் வரி போடுவான், ஆஸ்திரேலியாக்காரன் வரி போடுவான் என்பதற்காக நம்ம ஒரு வாலட்டைலான சுச்சுவேஷன் இருக்க முடியாது. நமக்கென்று ஒரு ஆப் தேவை. ஆப் மட்டும் இல்ல, எல்லாமே இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டு இந்தியன் மார்க்கெட் உலகத்தை டாமினேட் பண்ணும் என்ற ஒரு எண்ணம். ரெண்டாவது, இயல்பாகவே இந்தியர்களுக்கு இருக்கக்கூடிய சுதேசி பொருட்களை நம்ம ப்ரமோட் பண்ணணுங்கிற ஒரு ஆசை. மூன்றாவது, மத்திய அமைச்சர்களே நேரடியாக இந்த ஜோஹோ நிறுவனத்தினுடைய ஆப்ஸை ப்ரமோட் பண்றது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நான் ஜோஹோ டாக்குமெண்ட்ஸை பயன்படுத்துறேன் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. I am moving to Zoho, our own Swadeshi platform for documents, spreadsheets and presentations. I urge all to join P M Narendra Modi ji's call for Swadeshi by adopting indigenous products and services.
It's phenomenal. I'm so impressed with the capabilities of Zoho Writer, Zoho Sheets, and uh, Zoho Presentation. This is really good. I think I'll be shifting to Zoho.
Ashwini Vaishnaw ஆகிய நான் மத்திய அமைச்சர் ஜோஹோ டாக்குமெண்ட்ஸ்க்கு, ஸ்ப்ரெட்ஷீட்ஸ்க்கு, ஸ்ப்ரெட்ஷீட்னா இந்த எக்ஸல் ஷீட் இருக்கு இல்லைங்க, அதான் ஸ்ப்ரெட்ஷீட்டு, பிரசன்டேஷன் என்ற அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக ஜோஹோக்கு மாறிட்டு இருக்கேன். தேசத்தை நேசிக்கக்கூடிய நரேந்திர modi அவர்களை பின்பற்றக்கூடிய அனைவரையுமே நான் வந்து அழைப்பு விடுறேன், எல்லாரும் ஸ்வதேசி பொருட்களுக்கு மாறுங்க என்று இவங்க விட்ட அந்த அழைப்பு இருக்கு இல்லையா, அது நாடு முழுக்க வைரலா போச்சு. இதனால மட்டுமே ஜோஹோ ப்ராடக்ட்ஸ் வளருது அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஜோஹோ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துகிட்டு இருந்தது. ஆனா இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய புஷ் இன்னுமே இதற்கு வலு சேர்த்திருக்கு. ஒரு தலைமை எப்படி இருக்கணும் என்பதற்கு நரேந்திர modi அரசாங்கம் ஒரு உதாரணம். செங்கோட்டையில பேசும்போது நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், இந்தியாவிலேயே தயாரிங்க, அதற்கு எல்லா சப்போர்ட்டும் என்னுடைய அரசாங்கம் செய்யும் என்று வெறும் வாய்மொழியாக சொல்லிவிட்டு நரேந்திர modi செல்லவில்லை. அவனுடைய ஒட்டுமொத்த அரசாங்கமும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு உண்மையிலேயே ஊக்கம் கொடுக்கிறார்கள்.
இதை தான் வந்து Sridhar Vembu கோட் ட்வீட் பண்ணி அவர் போட்டிருக்காரு. என்னன்னு பாருங்க. Thank you sir, this is a huge morale boost for our engineers who have worked hard for over two decades to build our product suite. We will make you proud and make our nation proud. Jai Hind. உங்களுடைய ஊக்கத்திற்கு ரொம்ப நன்றி. நாங்கள் இந்த மேட் இன் இந்தியாவுக்காக கமிட்டடாக இருக்கோம். நீங்க எங்களுடைய ஆப்பை ப்ரமோட் பண்றது மூலமாக எங்களுடைய இத்தனை வருஷ உழைப்பு இருக்கு இல்லையா, எங்களுடைய இன்ஜினியர்ஸோட இத்தனை வருஷ உழைப்புக்கு அந்த மாரல் பூஸ்ட் கிடைச்சிருக்கு. அவர் வந்து ஜோஹோ நிறுவனத்துடைய ஸ்ப்ரெட்ஷீட்ஸை ப்ரமோட் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி பல மத்திய அமைச்சர்கள் தங்களுடைய பிரசன்டேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, பாஜக கூட்டத்திலேயோ இல்லைன்னா அமைச்சர்களுடைய விழாக்கள் அதுல பிரசன்டேஷன் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துலயுமே ஜோஹோ நிறுவனத்துடைய ஸ்ப்ரெட்ஷீட்ஸ், பிரசன்டேஷன்ஸ் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாகவே இந்த made in India ப்ராடக்ட்ஸ் பத்தி ஒரு பிம்பம் இருக்கு. எடுத்தோடனே ஒரு சர்ஜ், நல்லா எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க, எல்லாரும் அதை பத்தி பேசுவாங்க, இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டது நம்மளாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா அது அந்த அளவுக்கு காம்படிட்டிவா இருக்காது. ஒரு வெஸ்டர்ன் வேர்ல்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை இந்தியன் ப்ராடக்டோட நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இந்தியன் ப்ராடக்ட்னுடைய அந்த ஸ்டாண்டர்ட் இருக்கு பாத்தீங்களா, அது வெஸ்டர்ன் ப்ராடக்டோட கம்பீட் பண்ற அளவுக்கு இருக்காது. வெறும் சென்டிமெண்ட் வச்சு மட்டுமே இந்தியன் ப்ராடக்ட் அதனால யூஸ் பண்ணு என்று சொல்வதால மட்டுமே இந்தியன் ப்ராடக்ட்ஸால பெரிய அளவுல அந்த வெஸ்டர்ன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு ஈடு கொடுக்க முடியல. அதனாலதான் இனிஷியல் ஒரு பூஸ்ட் இருந்தாலுமே அதுக்கப்புறமா அதால சஸ்டெயின் பண்ண முடியல என்ற ஒரு பார்வை இருக்கிறது. ஆனா ட்ரஸ்ட் மீ, இந்த arattai app நீங்க நினைப்பது போல கிடையாது. இந்தியன் ஆப் என்பதற்காக மட்டுமே இதை பயன்படுத்தணும் என்ற அவசியம் கிடையாது. நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்கு. நீங்க ஒரு முறை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. நான் இப்பதான் ரீசெண்டா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். உண்மையிலேயே சொல்ல போனா நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்ல ஒரு ஆப்ல இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருப்பது என்பது உண்மையிலேயே வியக்க வைக்கிறது. ஜோஹோனுடைய அவ்வளோ இன்ஜினியர்ஸுடைய உழைப்பு இது. இது குறித்து Sridhar Vembu அவர்களே ட்வீட் போட்டிருக்காரு. மிகைப்படுத்தி சொல்லவில்லை, ஆனால் மைக்ரோசாஃப்டை டேக் ஆன் பண்ணக்கூடிய, மைக்ரோசாஃப்டுக்கு சவால் விடக்கூடிய ஏதாவது ஒரு நிறுவனம் உலகத்தில் இருக்குமே ஆனால் அது ஜோஹோ மட்டும்தான். Our products offer a vastly superior experience to Microsoft. Please take a good look. We are doubling down on R and D in cloud infrastructure, platforms, A I and applications. So you will see even faster innovation from us. மைக்ரோசாஃப்டோட superior experience கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு சார்ட் வேற ஷேர் பண்ணியிருக்காரு. மைக்ரோசாஃப்டையும் இவங்களோடதையும் கம்பேர் பண்ணி சார்ட் வேற ஷேர் பண்ணியிருக்காரு. கடந்த சில நாட்கள்லயே பாத்தீங்கன்னா ஜோஹோனுடைய இந்த arattai ஆப்ல பல மில்லியன் கணக்கான டவுன்லோட்ஸ் ஆகிட்டு இருக்கு. முன்னாடிலாம் arattai ஆப்ல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூவாயிரம் சைன் அப் தான் புதிய சைன் அப்ஸ் ஆகும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மூன்றரை லட்சம் சைன் அப்ஸ் ஒரு நாளைக்கு ஆயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பிளான்ஸ் நாங்க arattai ஆப்ல வச்சிருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த arattai ஆப்ல வரலாறு காணாத அளவுக்கு இவ்வளோ இன்ஃப்ளோஸ் ஆனதுனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்க பில்டு பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. முன்னாடிலாம் யாராவது டவுன்லோட் பண்ணுங்க என்று கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் மெதுவா பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்க, நாங்க இவ்வளவு முடியுமோ நாங்க கோப்ப பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்ற அளவிற்கு இந்தியர்கள் இந்த arattai app மேல அவ்வளவு அன்பை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. Arattai app மாதிரியே பாத்தீங்கன்னா வாணி அப்படிங்கிற புதிய ப்ராடக்டையும் லான்ச் பண்ணிருக்காங்க ஜோஹோ. இது All in one first visual intelligent platform. This is also a platform for teams, office ஒர்க்ஸ்க்கு, மீட்டிங்ஸ்க்கு. இதுல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாணி சாஃப்ட்வேரும் பாத்தீங்கன்னா வருங்காலத்துல பெரிய அளவுல டெவலப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்டா எனக்கு பட்டது அந்த arattai அப்படிங்கிற பேர் தாங்க. இதை விட ஒரு சிறந்த பேரை யாராலும் சூஸ் பண்ணிருக்க முடியாது. தமிழ்ல இதற்கு பேர் வைத்த sridhar vembu அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். இதுல நிறைய பேர் இந்த லாங்குவேஜ் வாரியர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க உண்மையான லாங்குவேஜ் வாரியர்ஸ் கிடையாது, போலியாக சோசியல் மீடியால மட்டும் கம்பு சுத்திட்டு இருப்பாங்க. arattai அப்படிங்கிற அந்த பேரை சேஞ்ச் பண்ணி ஆகணும் என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெரும்பாலான இந்தியர்கள் இந்திய சித்தாந்தத்தை நேசித்து இந்தியா மீது தேசப்பட்டு கொண்டிருக்கிற யாருமே அரட்டைய பேர் சேஞ்ச் பண்ணு என்று சொல்லவே இல்லை. இருந்தாலும் ஒரு சில ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு பதில் என்னன்னா, சியோமி போன் வாங்குறீங்க, வோக்ஸ்வேகன் கார் வாங்குறீங்க, இன்னும் நிறைய சைனீஸ், ஜாப்பனீஸ், கொரியன் பேர்லாம் வச்சு உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அவங்கள்ட்ட போய் நீங்க பேரை மாத்துங்க என்று சொல்வது கிடையாது. ரொம்ப பிளைண்டா அப்படி அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட்னா அதுக்கு பேரை மாத்து, அதை மாத்து, இது சரியில்லை, அது சரியில்லை, அது நொட்டை, இது நொல்லை என்று சொல்வது இங்க ஒரு சிலருக்கு வாடிக்கையாக போய்விட்டது. அவர்கள் எல்லாம் பொருட்படுத்தவே வேண்டாம். sridhar vembu அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான், எவ்வளவு ப்ரெஷர் வந்தாலும் இந்த பேரை மட்டும் மாத்தாதீங்க, சூப்பரா இருக்கு இந்த பேரு, அப்படியே வச்சுக்கோங்க. We will support you, the whole India will definitely support you. நீங்க சொன்ன மாதிரி மைக்ரோசாஃப்ட் மட்டும் கிடையாது, அனைத்து வெளிநாட்டு பிராண்ட்ஸையும் சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக ஜோஹோ வளர்ந்து வர வேண்டும், வளரட்டும். ஆனா இன்னுமே இந்தியர்களுக்கு ஒரு சில பேருக்கு, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட ஒரு சில பேர்கிட்ட நான் சொல்லும்போது அவங்க என்ன இருந்தாலும் whatsapp மாதிரி வருமா என்று சொல்றாங்க. whatsapp மாதிரி வந்தாலும் வராவிட்டாலும் arattai is Arattai. இந்த எம் எஸ் தோனி படத்துல ஒரு டைலாக் ஒன்று வரும், தோனி என்ன பெரிய சச்சினா? இல்லப்பா, தோனி தோனி தான். அந்த மாதிரி arattai app arattai app தான். இது whatsapp ஓட கம்பேர் பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனா குறைந்தபட்சம் நம்மளால முடிஞ்சது ஒரு டவுன்லோட் பண்ணி ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்க்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டினியூஸா யூஸ் பண்ணுங்க. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதற்கு நம்மளுடைய ஆதரவு நிச்சயமாக கொடுப்போம், கொடுத்து கொண்டே இருப்போம். இந்த ஆப்பை நீங்க யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா அது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனல் pesu tamizha pesu பாத்தீங்கன்னா விரைவில் arattai ஆப்லையும் வரப்போறோம். அதை லான்ச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த வீடியோலயே arattai ஆப்ல pesu tamizha pesuனுடைய Link உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. வணக்கம், வந்தே மாதரம்.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
வந்தாச்சு பேசு தமிழா பேசுவோட தாம் தூம் தீபாவளி. நீங்க நம்ம pesu tamizha pesu சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் இந்த போட்டியில பங்கேற்று பரிசு அள்ளலாம். பட்டாசு, Dress, sweets அப்படின்னு இன்னும் ஏகப்பட்ட பரிசுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க சென்னை வாசியா இருந்தா நம்ம pesu tamizha pesu சேனல்ல கேட்கிற கேள்விக்கு சரியான பதில சொல்லி பரிசு அள்ளுங்க. பரிசுகளை ஜெயிச்சு இந்த தீபாவளியை தாம் தூம்னு கொண்டாடுங்க.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.